எண்ணிக்கை அதிகாரம் நான்கு. கோகாத்து என்னும் லேவியர் குல மரபினரின் கடமைகள். ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது: லேவியின் புதல்வர்களிலிருந்து கோகாத்தின் புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு. சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு. சந்திப்பு கூடாரத்தில் கோகாத்து புதல்வரின் மிக புனிதமான பணி இதுவே. பாளையத்தினர் புறப்பட்டு செல்லும்போது ஆரோனும் அவன் புதல்வரும் உள்ளே சென்று மூடு திரையை இறக்கி அதனை கொண்டு உடன்படிக்கை பேழையை மூடுவர். பின் வெள்ளாட்டுத் தோலால் அதனை மூடி கரு நீலமான ஒரு துணியை அதன் மேல் விரித்து நிலை கால்களில் வைப்பர். திருமுன் அப்பத்து மேசையின் அவர்கள் ஒரு நீலத் துணியை விரிப்பார்கள். அதன் மேல் தட்டுகள், பூக்கரண்டிகள், கிண்ணங்கள், நீர்ம படையலுக்கான குவளைகள் ஆகியவற்றை வைப்பார்கள். அப்பம் அதன் மேல் எப்போதும் இருக்கும். பின் அவர்கள் அவற்றின் மேல் ஒரு கருஞ்சிவப்பு துணியை விரித்து அவற்றை வெள்ளாட்டுத் தோலால் மூடி நிலை கால்களில் வைப்பார்கள். பின்னர் அவர்கள் ஒரு நீலத் துணியை எடுத்து அதை விளக்குத்தண்டு, அதன் விளக்குகள், அதன் திரிகள், அதன் சாம்பல் தட்டுகள் ஆகியவற்றின் மேலும் எண்ணெய்க்காக பயன்படுத்தும் பாத்திரங்கள் அனைத்தின் மேலும் விரிப்பார்கள். அவர்கள் அதனை அதன் துணைக்கலன்களோடு ஒரு வெள்ளாட்டுத் தோலால் மூடி அதனை சுமக்கும் சட்டத்தின் மேல் வைப்பார்கள். பின் பொன் பீடத்தின் மேல் ஒரு நீலத் துணியை அவர்கள் விரித்து வெள்ளாட்டு தோலால் அதனை மூடி நிலை கால்களில் வைப்பார்கள். தூயக பணியில் பயன்படுத்தும் அனைத்து பாத்திரங்களையும் அவர்கள் எடுத்து அவற்றை ஒரு நீல துணியில் வைத்து வெள்ளாட்டுத் தோலால் அவற்றை மூடி சுமக்கும் சட்டத்தின் மேல் வைப்பார்கள். அவர்கள் பலிபீடத்திலிருந்து சாம்பலை வெளியே எடுத்துவிட்டு அதன் மேல் ஊதா துணியொன்றை விரிப்பார்கள். திருப்பணியில் பயன்படுத்தும் துணைக்கலன்களான தீச்சட்டிகள், முள்குறடுகள், சாம்பல் கரண்டிகள், கலங்கள் ஆகிய பலிபீடத்து துணைக்கலன்கள் அனைத்தையும் அவர்கள் அதன் மேல் வைப்பார்கள். வெள்ளாட்டுத் தோலை அதன் மேல் விரித்து மூடி அதனை நிலைக்கால்களில் வைப்பார்கள். பாளையம் பெயர்தலின் போது ஆரோனும் அவன் புதல்வரும் திரு உறைவிடத்தையும் திரு உறைவிடத்து பணிக்கலன்கள் அனைத்தையும் மூடிய பின்னரே கோகாத்தின் புதல்வர் இவற்றை தூக்கி செல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் சாகாதபடிக்கு புனித பொருள்களை அவர்கள் தொடக்கூடாது. மீறினால் அவர்கள் சாவுக்கு உள்ளாவார்கள். இவையே கோகாத்தின் புதல்வர் எடுத்து செல்ல வேண்டிய சந்திப்பு கூடார பொருள்கள் ஆகும்.
விளக்கிற்கான எண்ணெய், வாசனை தூபம், அன்றாட உணவு படையல், திருப்பொழிவு எண்ணெய் ஆகியவற்றிற்கான பொறுப்பு குரு ஆரோன் புதல்வன் எலெயாசாரை சார்ந்தது. திரு உறைவிடம் முழுவதையும் அதிலிருக்கும் அனைத்தையும் தூயகத்தையும் அதிலிருக்கும் பாத்திரங்களையும் அவனே மேற்பார்வையிட வேண்டும். ஆண்டவர் மோசேயிடமும் ஆரோனிடமும் கூறியது: லேவியருள் கோகாத்து மரபை சார்ந்த குடும்பங்கள் அழிந்துபடாதிருக்கட்டும். எனவே புனிதமிகு பொருள்களை அவர்கள் நெருங்கி வருகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டியது. ஆரோனும் அவன் புதல்வரும் உள்ளே சென்று அவர்களில் ஒவ்வொருவனும் செய்ய வேண்டியது பற்றியும் தூக்கி செல்ல வேண்டியது பற்றியும் கட்டளையிடுவர். ஆயினும் புனித பொருள்கள் மூடப்படும்போது கோகாத்தியர் உள்ளே சென்று பார்க்கக்கூடாது. மீறினால் அவர்கள் சாவுக்குள்ளாவார்கள். கெர்சோன் என்னும் லேவியர் குலமரபினரின் கடமைகள். பின்னர் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: கெர்சோன் புதல்வர்களையும் அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு. சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வரையுள்ள அனைவரையும் கணக்கெடு. பணி செய்ய வேண்டியோரும் சுமைகள் தூக்க வேண்டியோருமான கெர்சோனியர் குடும்பங்களின் பணி இதுவே. அவர்கள் எடுத்து செல்ல வேண்டியவை: திரு உறைவிடத்தின் திரைகள், மூடு திரையோடு சேர்ந்து சந்திப்பு கூடாரம், அதன் மேலே உள்ள வெள்ளாட்டுத் தோல் மூடுதிரை, சந்திப்பு கூடாரத்தின் வாயில் திரை, சுற்றுமுற்ற தொங்கு திரைகள், திரு உறைவிடத்தையும் பலிபீடத்தையும் சுற்றியிருக்கும் முற்றத்தின் வாயில் திரை, அவற்றின் கயிறுகள், அவர்களின் வேலைக்கான அனைத்து கருவிகள் ஆகியவை. அவை தொடர்பான அனைத்து பணிகளையும் அவர்கள் செய்வார்கள். ஆரோன் அவன் புதல்வர் ஆகியோரின் கட்டளைப்படியே கெர்சோனியர் புதல்வர் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளும், அதாவது அவர்கள் செய்ய வேண்டியவை, சுமக்க வேண்டியவை அனைத்தும் இருக்கும். தூக்கி செல்ல வேண்டிய பொறுப்பு அனைத்தையும் நீங்கள் அவர்களிடம் விட்டுவிடுங்கள். இதுவே சந்திப்பு கூடாரத்தில் கெர்சோனியர் குடும்பங்கள் செய்ய வேண்டிய பணியாகும். அவர்களின் பணி குருவாகிய ஆரோன் மகன் இத்தாமாரின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும். மெராரி என்னும் லேவியர் குலமரபினரின் கடமைகள். மெராரி புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடு. சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வரும் முப்பது வயது முதல் ஐம்பது வரை உள்ள அனைவரையும் கணக்கெடு. சந்திப்பு கூடாரத்தின் மொத்த வேலையில் அவர்கள் தூக்கி செல்ல வேண்டியவற்றிற்கான ஏற்பாடு பின்வருமாறு: திருவுறைவிட சட்டங்கள், அதன் குறுக்கு சட்டங்கள், தூண்கள், பாதங்கள், சுற்றுமுற்ற தூண்கள், அவற்றின் பாதங்கள், முளைகள், கயிறுகள், அவற்றிற்கான எல்லா கருவிகள், அவை தொடர்பான அனைத்து பணிகள் ஆகியவையே. அவர்கள் தூக்கி செல்ல வேண்டிய பொருள்களை பெயர் குறித்து அவர்களிடம் ஒப்படை. இதுவே சந்திப்பு கூடாரத்தில் மெராரியர் குடும்பங்கள் செய்ய வேண்டிய மொத்த பணியாகும். அவர்கள் குரு ஆரோனின் மகன் இத்தாமாரின் கீழ் இருப்பார்கள். லேவியரை கணக்கெடுத்தல். மோசேயும் ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்களும் சேர்ந்து கோகாத்தியர் புதல்வரை அவர்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கணக்கெடுத்தார்கள். சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரையும் கணக்கெடுத்தார்கள். குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டவர்களின் தொகை இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது ஆகும். மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் கோகாத்தியர் குடும்பங்களில் சந்திப்பு கூடார பணி செய்தோரின் மொத்த தொகை இதுவே. தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக கெர்சோன் புதல்வருள் எண்ணப்பட்டோர் பின்வருமாறு. சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரிலும் தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பது பேர் ஆவர். ஆண்டவர் வார்த்தையின்படி மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் கெர்சோனியர் குடும்பங்களில் சந்திப்பு கூடார பணி செய்தோரின் மொத்த தொகை இதுவே. தங்கள் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக மெராரியர் குடும்பங்களில் எண்ணப்பட்டோர் பின்வருமாறு. சந்திப்பு கூடார வேலையின் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்த அனைவரிலும் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் மூவாயிரத்து இருநூறு பேர். மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே மோசேயும் ஆரோனும் எண்ணியதில் மெராரியர் குடும்பங்களில் எண்ணப்பட்டோர் இவர்களே. மோசேயும் ஆரோனும் இஸ்ராயேல் தலைவர்களும் எண்ணியதில் மூதாதையர் வீடுகள் குடும்பங்கள் வாரியாக எண்ணப்பட்டோர் எல்லாரும் பின்வருமாறு. சந்திப்பு கூடார வேலையில் சுமை தூக்கும் திருப்பணிக்கு வந்த முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரை இருந்தவர்களில் எண்ணப்பட்டோர் எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பது பேர் ஆவர். மோசே வழியாக ஆண்டவர் கூறியபடியே அவர்களில் ஒவ்வொருவரும் பணி செய்யவும் சுமை சுமக்கவும் நியமிக்கப்பட்டனர். இவ்வாறு ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர் அவர்களை கணக்கெடுத்தார்.
எண்ணிக்கை அதிகாரம் ஐந்து. தூய்மையற்ற மக்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: தொழுநோயர், வெட்டையுள்ளோர், பிணத்தால் தீட்டுப்பட்டோர் ஆகிய அனைவரையும் பாளையத்திற்கு புறம்பாக்குமாறு இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிடு. மக்களிடையே நான் தங்கியிருக்கும் பாளையத்தை அவர்கள் தீட்டுப்படுத்தி விடாதபடி ஆணாயினும் சரி பெண்ணாயினும் சரி அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கி விடுங்கள். இஸ்ரேல் மக்கள் அவ்வாறே அவர்களை பாளையத்திற்கு புறம்பே துரத்திவிட்டார்கள். ஆண்டவர் மோசேயிடம் சொன்னபடியே இஸ்ரேலர் செய்தனர். தவறுகளுக்கான அபராதம். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ரேல் மக்களிடம் சொல். மனிதர் ஆண்டவரை மீறி செய்யும் பாவங்களில் எதையும் ஓர் ஆணோ ஒரு பெண்ணோ செய்து குற்றவாளியானால் அந்த ஆள் தாம் செய்த பாவத்தை அறிக்கையிட வேண்டும். தீங்கிழைக்கப்பட்ட ஆளுக்கு ஈடுகட்டி அத்துடன் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுக்க வேண்டும். குற்றத்திற்கு ஈடாக தர வேண்டிய தொகையை பெற்றுக்கொள்ள முறை உறவினன் இல்லையெனில் அத்தொகை ஆண்டவருக்கு உரியது ஆகும். அவன் குற்ற நீக்கத்திற்காக செலுத்தும் ஈட்டுபலி ஆடாக இருந்தால் அது ஆண்டவருக்கு உரியது, மற்றவை குருவுக்கு உரியவை. இஸ்ரேல் மக்கள் குருவிடம் கொண்டு வரும் புனித பொருள்கள் அனைத்தும் குருவையே சாரும். ஒவ்வொரு மனிதனின் புனித பொருள்களும் அவனுக்கே உரியவை. ஆனால் அவன் குருவுக்கு கொடுப்பது குருவையே சாரும். மனைவியரை ஐயுறும் கணவர்களின் வழக்குகள். மேலும் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ரேல் மக்களிடம் சொல். ஒருவனுடைய மனைவி நெறி தவறி வேறு ஒருவனோடு உடலுறவு கொண்டு கணவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறாள் என கொள்வோம். அது அவள் கணவனுடைய கண்களுக்கு மறைக்கப்பட்டு அவள் கறைப்பட்டிருந்தும் கண்டுபிடிக்கப்படாதிருக்கலாம். அவள் தவறு செய்த நிலையிலேயே பிடிக்கப்படாமலும் இருந்திருக்கலாம். இந்நிலையில் வெஞ்சினத்தின் ஆவி கணவனை ஆட்கொண்டு தன்னையே கறைப்படுத்தி கொண்ட மனைவியின் மேல் அவன் வெகுண்டெழுந்தால், அல்லது வெஞ்சினத்தின் ஆவி அவனை ஆட்கொண்டு அவன் மனைவி அவளை கறைப்படுத்தாதிருந்தும் அவன் வெகுண்டெழுந்தால், அவன் தன் மனைவியை குருவின் முன் கொண்டு வர வேண்டும். அவளை முன்னிட்டு தேவைப்படும் பத்தில் ஓர் ஏப்பா வார்கோதுமை உணவை படைக்க வேண்டும். அது சினத்தின் உணவு படையலாகவோ குற்றத்தை நினைவுபடுத்தும் உணவு படையலாகவோ இருப்பதால் அதன் மேல் எண்ணெய் ஊற்றவோ தூப பொருள் தூவவோ கூடாது.
பின் குரு அவளை கூட்டிக் கொண்டு வந்து ஆண்டவர் முன் நிறுத்துவார். குரு ஒரு மண் பாண்டத்தில் புனித நீர் எடுத்து திரு உறைவிடத்தின் தரையிலிருந்து கொஞ்சம் துகள் எடுத்து நீரில் போடுவார். குரு அப்பெண்ணின் தலைமுடியை களைத்துவிட்டு வெஞ்சினத்தின் உணவு படையலாக நினைவுபடுத்தும் உணவு படையலை அவள் கைகளில் வைப்பார். சாபத்தை கொண்டு வரும் கசப்பு நீரையும் குரு தம் கையில் வைத்திருப்பார். அதன் பின்னர் குரு அந்த பெண்ணை ஆணையிடச் சொல்லி அவரிடம், நீ உன் கணவனின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருக்கும்போது வேறு எந்த மனிதனும் உன்னோடு படுக்காமலும் நீ ஒழுக்கக்கேட்டுக்கு உடன்படாமலும் இருந்தால் சாபங்களை கொண்டு வரும் இக்கசப்பு நீர் உன்னை ஒன்றும் செய்யாது. ஆனால் நீ உன் கணவனின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருந்தும் நெறி தவறி உன்னையே கறைப்படுத்தி உன் கணவனை தவிர வேறு ஒருவன் உன்னோடு படுத்திருக்க உடன்பட்டிருந்தால், குரு அப்பெண்ணை சாப ஆணையிடச் சொல்லி அவளிடம், ஆண்டவர் உன் தொடைகள் அழுகி விழவும் உன் வயிறு வீங்கவும் செய்து உன் மக்களிடையே உன்னை ஒரு சாபமாகவும் கேடாகவும் ஆக்குவார். சாபத்தை கொண்டு வரும் இந்த நீர் உன் குடல்களில் இறங்கி உன் வயிற்றை வீங்க செய்து உன் தொடைகளை அழுகிவிட செய்யட்டும் என்பார். அதற்கு அப்பெண் ஆமேன் ஆமேன் என்பாள். பின்னர் குரு இச்சாபங்களை ஓர் ஏட்டில் எழுதி கசப்பு நீரால் அவற்றை அழித்து விடுவார். சாபத்தை கொண்டு வரும் அக்கசப்பு நீரை அவர் அந்த பெண் குடிக்குமாறு செய்வார். சாபத்தை கொண்டு வரும் அந்நீர் அவளுக்குள் சென்று கொடிய வேதனையை உண்டாக்கும். குரு வெஞ்சினத்தின் உணவு படையலை பெண்ணின் கையிலிருந்து வாங்கி அதை ஆண்டவர் முன்னிலையில் ஆரத்தியாக காட்டி பலிபீடத்துக்கு கொண்டு வருவார். குரு அந்த உணவு படையலிலிருந்து அதன் நினைவு பகுதியாக ஒரு கைப்பிடி எடுத்து அதனை பலிபீடத்தின் மேல் எரித்து விடுவார். இறுதியாக அவர் அந்நீரை அந்த பெண் குடிக்குமாறு செய்வார். அவள் அந்நீரை குடிக்கும்போது அவள் உண்மையிலேயே தன்னை கறைப்படுத்தி தன் கணவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்திருந்தால் சாபத்தை கொண்டு வரும் நீர் அவளுக்குள் போய் கொடிய வேதனையை உண்டாக்கும். அவளது வயிறு வீங்கி தொடைகள் அழுகி விழும். அவள் தன் மக்களிடையே ஒரு சாபமாக இருப்பாள். ஆனால் அப்பெண் கறைபடாது தூயவளாய் இருந்தால் அவளுக்கு ஒரு கேடும் வராது. அவள் பிள்ளை பேறு பெறுவாள். வெஞ்சினம் பற்றிய சட்டம் பின்வருமாறு: ஒரு மனைவி தன் கணவனின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருந்தும் நெறி தவறி தன்னையே கறைப்படுத்தியிருந்தாள் அல்லது வெஞ்சினத்தின் ஆவி ஒரு மனிதன் மேல் வந்து அவன் தன் மனைவி மேல் வெகுண்டெழுந்தால் அவன் அவளை ஆண்டவர் திருமுன் நிறுத்துவான். குரு இச்சட்டத்தை எல்லாம் அவளிடம் செயல்படுத்துவார். ஆடவன் குற்றப்பழி அற்றவனாவான், பெண்ணோ குற்றப்பழியை சுமப்பாள். எண்ணிக்கை அதிகாரம் ஆறு. நாசீர் விதிகள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ரயேல் மக்களிடம் சொல், ஓர் ஆணோ பெண்ணோ தன்னை ஆண்டவருக்கு தனிப்பட்ட முறையில் நாசீர் பொருத்தனை செய்து அர்ப்பணித்தால் திராட்சை ரசம், மது ஆகியவற்றை அந்த ஆள் விலக்க வேண்டும். திராட்சை ரசம், மது ஆகியவற்றின் காடியை அருந்தக்கூடாது. திராட்சை பழ சாற்றை குடிக்கக்கூடாது. திராட்சை பழங்களையோ வற்றலையோ உண்ணவும் கூடாது. பொருத்தனை காலம் முழுதும் திராட்சை கொடியிலிருந்து கிடைக்கும் எதையும், விதைகள், தோல்களை கூட அவன் உண்ணக்கூடாது. அர்ப்பணம் செய்து கொண்ட பொருத்தனை காலம் முழுவதும் சவர கத்தி அவன் தலையில் படக்கூடாது. ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட காலம் முடியும் மட்டும் அவன் தூய்மையுடன் இருப்பான். அவன் தன் தலைமுடியை நீளமாக வளர விடுவான். ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணித்து கொண்ட காலம் முழுதும் பிணத்தருகே அவன் போகக்கூடாது. தன் தந்தை, தாய், சகோதரன், சகோதரி இறந்தால் கூட அவர்களுக்காக தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏனெனில் கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டதன் அடையாளம் அவன் தலையில் இருக்கிறது. அர்ப்பண காலம் முழுதும் அவன் ஆண்டவருக்கு தூய்மையாக இருப்பான். எவரேனும் திடீரென அவன் அருகே இறந்து புனிதப்படுத்தப்பட்ட அவன் தலையை தீட்டுப்படுத்தினால் தூய்மைப்படுத்தும் நாளில் அவன் தன் தலையை சிரைத்து கொள்ள வேண்டும். ஏழாம் நாளில் அவன் அதை சிரைத்து கொள்வான். எட்டாம் நாளில் அவன் இரு காட்டுப்புறாக்களையோ இரு மாடப்புறா குஞ்சுகளையோ சந்திப்பு கூடார நுழைவாயிலில் குருவிடம் கொண்டு வர வேண்டும். குரு ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றொன்றை எரிபலியாகவும் ஒப்புக்கொடுப்பார். பிணத்தை முன்னிட்டு அவன் பாவம் செய்துள்ளதால் அவனுக்காக கறை நீக்கம் செய்வார். அதே நாளில் அவனது தலையையும் புனிதப்படுத்துவார். அவன் பொருத்தனை செய்த காலத்திற்காக மீண்டும் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பான். குற்ற நீக்க பலிக்காக ஒரு வயதுள்ள ஆட்டுக்கிடாய் ஒன்றை கொண்டு வருவான். அவனது அர்ப்பண நிலை தீட்டுப்பட்டதால் கடந்துவிட்ட காலம் கணக்கில் வராது.
அர்ப்பணிக்கப்பட்ட காலம் நிறைவுறும்போது உள்ள நாசீருக்கான சட்டம் பின்வருமாறு. சந்திப்பு கூடாரத்தின் நுழைவாயிலுக்கு அவன் கொண்டு வரப்படுவான். ஆண்டவருக்கு அவன் கொண்டு வரும் நேர்ச்சை பொருள்களாவன: பலிக்காக பழுதற்ற ஒரு வயதுள்ள செம்மறிக்கிடாய் ஒன்று, பாவநீக்க பலிக்காக பழுதற்ற ஒரு வயது ஆட்டுக்குட்டி ஒன்று, நல்லுறவு பலிக்காக பழுதற்ற ஆட்டுக்கிடாய் ஒன்று, புளிப்பற்ற அப்பம் ஒரு கூடை, எண்ணெயில் மெல்லிய மாவை பிசைந்து செய்த நெய் அப்பங்கள், எண்ணெய் தடவி புளிப்பற்ற மாவால் செய்த அடைகள், அவற்றின் உணவு படையல், நீர்ம படையல் ஆகியவை ஆகும். குரு அவற்றை ஆண்டவர் முன் கொண்டு வந்து அவனுக்காக பாவம் போக்கும் பலியையும் எரிபலியையும் நிறைவேற்றுவார். கூடையிலுள்ள புளிப்பற்ற அப்பத்தோடு ஆட்டுக்கிடாயை ஆண்டவருக்கு நல்லுறவு பலியாக ஒப்புக்கொடுப்பார். மேலும் அவனுக்காக குரு உணவு படையலையும் நீர்ம படையலையும் படைப்பார். நாசீர் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலையை சந்திப்பு கூடார நுழைவாயிலில் மலித்து புனிதப்படுத்தப்பட்ட தன் தலைமுடியை எடுத்து நல்லுறவு பலியின் அடியில் இருக்கும் நெருப்பில் போடுவான். அவன் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலையை மலித்த பின்னர் வெந்து கொண்டிருக்கும் ஆட்டுக்கிடாயின் முன்னந்தொடையை குரு எடுத்து கூடையிலிருந்து நெய் அப்பம் ஒன்றையும் புளிப்பற்ற அடை ஒன்றையும் எடுத்து நாசீர் கைகளில் வைப்பார். அவற்றை ஆரத்தி படையலாக குரு ஆண்டவர் திருமுன் காட்டுவார். ஆரத்தியாக காட்டப்பட்ட மார்பு பகுதியும் உயர்த்தி படைக்கப்பட்ட தொடையும் புனித பங்காக குருவை சேரும். அதன் பின்னரே நாசீர் திராட்சை ரசம் குடிக்கலாம். நாசீர் பொருத்தனை செய்பவனுக்கான சட்டம் இதுவே. ஆண்டவருக்கு அவன் கொண்டு வரும் நேர்ச்சை படையல் அவனது நாசீர் பொருத்தனைக்கேற்ப இருக்க வேண்டும். இன்னும் அவனால் இயன்ற அளவுக்கு தரலாம். அவனது பொருத்தனைக்கேற்ப நாசீர் அர்ப்பணத்துக்குரிய சட்டத்தின்படி அவன் செய்ய வேண்டும். குருத்துவ ஆசிமொழிகள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறையாவது: ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உம் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவார்கள். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன்.